வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதா ஜோ. எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்களின் கதைகளில் இருந்த ஒரு கதையை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ராஜம் கிருஷ்ணன் அவர்களை பற்றிய தகவல். 1925 பிறக்கிறாங்க, 2014 இறந்து போகிறாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஏராளமான புதினங்கள், சிறுகதை தொகுப்பு, அதுக்கப்புறம் பெண்ணியம் சார்ந்த புத்தகங்கள் இப்படி நிறைய எழுதியிருக்கிறாங்க. இவர் சின்ன வயசில் திருச்சிராப்பள்ளி முசிறியில் தான் பிறக்கிறாங்க. சின்ன வயசுலேயே இவருக்கு திருமணம் நடந்துருது. ஏன் அப்படின்னா அன்றைய காலகட்டத்தில் ஒரு வயதுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட, இப்போ பாரதியாருக்கெல்லாம் திருமணம் பண்ண மாதிரி தான் 10 வயசுக்குள்ளேயே குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்படியான ஒரு சூழலில் இவங்களுக்கும் அந்த மாதிரி திருமணம் செய்து வைக்கப்படுகிறது. இவங்களுடைய கணவனோட சென்னை வந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாசிக்க கற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தானாக கதை எழுத ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் எழுத வந்த பெண்கள் அப்படிங்கிறது மிக குறைவு. அதுவும் சமூகம் சார்ந்து பெண்களை பற்றிய கதைகள் சார்ந்து பெண்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து எழுத வந்தவங்க ரொம்ப கம்மி. எழுத்தாளர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எழுத்தாளர் சூடாமணி அவர்களை எடுத்துக்கிட்டோம்னா, அவர் வீட்டுக்குள்ளேயே இருந்து பெண்களின் உளவியல், மனச்சிக்கல், மனிதர்களின் மனங்கள், மனிதர்களுடைய குணங்களை வைத்து அப்படியே மிக செறிவான கதைகளை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கும் நிலைச்சு நிற்குது சூடாமணி அவர்களோட கதைகள்லாம். அதுக்கு அதுதான் காரணம். அம்பை அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பயணங்கள் பண்ணிட்டு கதை எழுதுவாங்க. இவங்க இதில் வித்தியாசமான ஒரு கதை சொல்லி, அதாவது வித்தியாசமான எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒன்றை பற்றி எழுதணும்னா அங்கேயே போய் இருந்து தங்கி இருந்து எழுதுவாங்க. கரிப்பு மணிகள் அப்படிங்கிற ஒரு நாவலை எழுதும்போது இந்த உப்பள தொழிலாளர்கள் அங்கேயே போய் தங்கி அப்படி எழுதுறாங்க. மறைஞ்சு வாழ்கிற ஒரு ரவுடி மாதிரி இருக்கிற ஒருத்தர் நினைக்கிற அவரு பற்றி எழுதும்போது பேட்டி எடுத்துட்டு முள்ளு மலரும் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதுறாங்க. டாகுமான்சி அப்படிங்கிறவர் நினைக்கிறேன், அவரை பற்றி எழுதும்போது நாள் இருந்து அவரை பற்றின விஷயங்கள்லாம் கலெக்ட் பண்ணி எழுதுறாங்க. பெண்ணியம் சார்ந்த, பெண்களோட பிரச்சனைகள் சார்ந்த ஏராளமான கதைகள் எழுதியிருக்கிறாங்க. ஏருக்கு நீர் அப்படிங்கிற இவருடைய புத்தகத்திற்காக சாகித்ய அகாடமி விருது கிடைக்குது. சாகித்ய அகாடமி விருது உட்பட ஏராளமான விருதுகளை வாங்கியிருக்காங்க. 2009ஆம் ஆண்டு இவருடைய கதைகள் அனைத்துமே நாட்டுடைமையாக்கப்படுது. உயிரோடு இருக்கும்போதே நாட்டுடைமையாக்கப்பட்டது முதல் முதல்ல இவரோட படைப்புகள் தான். 2014 இறந்து போகிறாங்க. இறந்ததுக்கப்புறம் தன்னுடைய உடலை தானம் பண்ணிடணும் மருத்துவமனைக்குன்னு சொன்னதே அதே மாதிரி அவருடைய உடல் மருத்துவமனைக்கு தானம் செய்யப்படுகிறது. எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்களின் கதைகளிலிருந்து தூசி. என்னம்மா குழந்தை ஏன் அப்படி பார்க்குற? செம்பட்டை மாறாத தலையோட என்ன தடவுன கோலம், 6 வயது மதிக்கத்தக்க குழந்தை, கவுனில் ஈரம் மண்ணு படிஞ்சு அழுக்கு அப்படியே பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கிற அந்த குழந்தை அப்படியே அந்த அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்குது. மறுபடியும் கேட்குறாங்க, என்னம்மா இங்கே ஆரேன்னு உன்ன மாதிரி விளையாடுறதுக்கு இருக்காங்கன்னு பார்க்குறியா அப்படின்னு சொன்னதையும் உடனே அந்த குழந்தை சொல்லுது, நீங்கள் மட்டும்தான் இருக்கல மாமி அப்படின்னு. எங்கள் வீட்டில் மாமா இருப்பார், ஆஃபீஸ் போயிட்டாரு அப்படின்னு சொன்னோடனே, வேற ஒருத்தருமே இல்லையா மாமி? ஒரு அக்கா இருந்தா அவளுங்க இன்னொரு வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அது சரி, உனக்கு ஸ்கூல் லீவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமி அப்படின்னு சொல்கிறான். அதே ஆச்சரியமான அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியான ஒரு துரு துரு முகம். உள்ளவாமா இங்கே வெயில் அப்படின்னு சொன்னோடனே தயங்கி தயங்கி படியேறி வாசல் வராந்தா பெஞ்சில் போய் உட்கார்றான். உன் பேர் என்ன? பேபி மாமி. அப்பா மட்டும் சுந்தரான்னு தான் கூப்பிடுவார். ஓஹோ, இதோ அந்த சந்து தெரியுதே பாருங்க, அங்கே தான் என் வீடுன்னு காமிக்கிறான். மாமி அப்படின்னு கூப்பிடுறான். அவன், என்னம்மா நீங்கள் என்னை கோபிச்சு காட்டா, பெரியவாளையெல்லாம் அப்படி கேட்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லுவார், இருந்தாலும் கேட்குறேன், உங்கள் பேர் சுந்தராம்பா தானே அப்படின்னு சொல்லி கேட்குறான். இந்த கேள்வி அவளுக்கு எதிர்பாராமல் இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டே, அப்படின்னு யாரும்மா சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் உங்களை மாதிரியே அச்சோசலாக ஒரு பொம்மை வச்சிருக்காரு எங்கள் அப்பா, பொம்மை பண்ணி வச்சிருக்காரு எங்கள் அப்பா. மைதிலியெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னமே அந்த பொம்மை பேர் கூட சுந்தராம்பான்னு அப்பா சொல்லுவார் அப்படின்னு சொன்ன உடனேயும், நீ சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலடி குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மாமி. மாமி, எங்கள் அப்பா எல்லார் போலவும் கிடையாது, நஜ மனுஷ மாதிரியே பொம்மை பண்ணுவார், பெரிய பெரிய பொம்மை பார்க்கில் வச்சிருக்காளே, அதை நீங்கள் பார்க்கலையா? காந்தி சிலை இருக்கே. இல்லையேம்மா, அது எங்கப்பா செஞ்சதுதான் மாமி, 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது பண்ணினாரு, பாசா பாரிசெல்லாம் போட்டு பண்ணுவார் மாமி. என்னம்மா சொல்கிற? இல்லை மாமி, அந்த பொம்மையை என்னமோ ஒன்று போட்டு இப்படி இப்படி பிடிச்சி செய்வார் மாமி அப்படின்னு சொன்னது. எனக்கு அதை பற்றி தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க மாமி. நைஸாக இருக்கும் அது, மேலே மேலே பூசி பூசி அழகாக பண்ணுவார். அது மாதிரி உங்களை மாதிரியே அச்சசலாக பண்ணி வச்சுருக்காருன்னு பார்த்துக்கோங்களேன், உங்கள் பேர் அதுதானே இருக்கு, சுந்தராம்பா தானே அப்படின்னு திரும்பவும் கேட்குறான். உங்கள் அப்பாவை நான் பார்த்ததே இல்லையே, நீ யாரை சொல்கிற? உனக்கு அக்கா அண்ணாலாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்டோடனையும், மைதிலி இந்த வழியாக தான் ஹிந்தி கிளாஸுக்கு போவா, அவள் 9வது படிக்கிறான். அப்புறம் ராஜா அண்ணா, அவன் ஃபெயில் ஆயிட்டான். அப்புறம் இந்த மூக்கு கண்ணாடி போட்டுண்டே சாப்பா தனமும் நம்ம டாக்டர் ஒருத்தர் இங்கே வருவாரே பார்த்துருக்கேலா மாமி அப்படின்னது. இல்லையேடே கண்ணா, அந்த டாக்டராட்டு தான் எங்கள் அண்ணா வேலைக்கு போகிற, மருந்து கலக்கி கொடுக்குற வேலை, அந்த டாக்டர் எங்கள் அப்பாவுக்கு ஃப்ரெண்டு இல்லை. ஓஹோ, தம்பி இல்லையா உனக்கு? இல்லை, கோபு என்னை விட கொஞ்சம் பெரியவன் தான், நான் தான் கடைசி, நான் 4ஆம் படிக்கிறேன். இப்போ கூட பெருசாக ஒரு பொம்மை பண்ணிட்டு இருக்காரு எங்கள் அப்பா. எங்கள் ஸ்கூல் கட்டியிருக்காரே ராஜா பகதூர், அவரை மாதிரியே பண்ணிட்டு இருக்காரு. மீசை வச்சுண்டு பரம்பை பிடிச்சுண்டு ஜம்முன்னு இருக்கும் அந்த பொம்மை. அப்படியே பேபி வெறப்பா நின்று காமிக்கிறான். அதே மாதிரி எல்லாமே இங்கே சந்துக்குள்ளே இருக்கிற வீட்லையா பேபி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமி, ஆனால் ராத்திரி மழை பெஞ்சா நாங்கள் 3 பேர் உள்ளே போய் படுத்துக்குவோம். அப்பாவுக்கும் ராஜாவுக்கும் தான் மழை பெஞ்சா இடம் இருக்காது, டாக்டர் மாமா வீட்டுக்கு போயிடுவார். ஓஹோ, கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு, மாமி என்னைக்கானும் இனிமேல் மழை பெஞ்சா ராஜா காணும் அப்பா காணும் இங்கே இடம் கெடுக்கிறவேலா, டாக்டர் மாமா வீடு ரொம்ப தூரமாக இருக்கு மாமி அப்படின்னு சொல்கிறான். இரம்மா குழந்த, கண்ணில் தூசி விழுந்துருச்சு போல இருக்கு, அலம்பிண்டு வந்துடுறேன் அப்படின்னு எந்திரிச்சு உள்ளே போகிறாங்க. சாயந்தரம் இடி இடித்து ஆர்ப்பாட்டத்தோட மழை கொட்டுச்சு. அவர் வீடு திரும்பி பின்ன வெளியில் போகவே இல்லை. யாருன்னா மாமியோட வீட்டுக்கார். அவரு கொஞ்சம் இந்த சளி தொந்தரவெல்லாம் இருக்கிறதுனால அவர் வெளியில் போகாமல் உள்ளேயே இருக்கிறாரு. அப்படியே இந்த மாமியும் அவரோட பேசின்னு இருக்கா. அவர் செய்தித்தாளை உள்ளே வச்சு படிச்சுட்டே இருக்கிறாரு. தெரு திண்ணைகளோடமா மாடுகள் மனுஷங்க எல்லாம் அந்த மழைக்கு ஒண்டி நிற்கிறாங்க. கதவை யாரோ தட்டி அப்பாவும் ராஜுவும் இங்கே இருந்துக்கிட்டுமா, இடம் தருவேலை மாமி அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. வேறு யாரும் இல்லை, பேபியாக தான் இருக்கும்னு கதவை திறந்து பார்க்குறான். ஆனால் அப்படி யாருமே நிற்கல. அடுத்த நாள் அவர் ஆஃபீஸுக்கு போன பின்னாடி அவள் சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு வாசற்படியில் வந்து நிற்கிறாங்க அந்த மாமி.
அப்போ திரும்பவும் பேபி வந்தா. நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், நம்ம ஆற்றுல இருக்கிற பொம்மை மாதிரியே ஒரு மாமி அந்த ஆற்றுல இருக்கான்னு. எங்கள் அப்பா சொல்கிறாரு, அடி போடி அசடே, அந்த மாமி செத்து ரொம்ப வருஷம் ஆயிடுத்து அப்படின்னு சொல்கிறாரு.
இங்கே படுத்துக்க இடம் கேட்டதை சொன்னேன், அப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு மாமி அப்பா அப்படின்னு சொல்கிறான்.
தெரியலையே மாமி, ராஜா பகதூரை ஸ்கூலில் வச்சுட்டா அதுக்கப்புறம் மழை பெஞ்சா நம்ம டாக்டர் மாமா வீட்டுக்கு போக வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டாரு மாமி அப்படின்னு சொல்கிறா. ஓ அப்படியா சொன்னார் அப்பா, வேற என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறாங்க மாமி.
அப்பாவுக்கு மாதம் 200 ரூபா தான் வருது மாமி. நேத்திக்கு அந்த வீட்டுக்கார பள்ளிப்பாட்டி வந்து சத்தம் போட்டுட்டு போகிறான். சொல்லும் போதே பேபிக்கு அப்படியே கண்ணில் அழுகையாக வந்து நின்றுது. ஆனால் எங்கள் அப்பா ரொம்ப கெட்டிக்காரர் மாமி. எங்கள் ஸ்கூலில் இத்தனை குட்டிங்க இருக்காங்களே, ஒருத்தருக்கும் அப்பாவாட்ட திறமை கிடையாது. எல்லா அப்பாவும் ஆஃபீஸ் போகிறா, வேலைக்கு போகிறான், என்னென்னமோ பண்ணுறான். ஆனால் எங்கள் அப்பா தானே இந்த மாதிரி பொம்மையெல்லாம் செய்கிறாரு. ஆமாண்டி கண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமி எங்கள் அப்பாவுக்கு என் மேலே அம்புட்டு ஆசை அப்படின்னு சொல்லி மறுபடியும் மாமிக்கிட்ட பேசுகிறான். சுந்தரா கண்ணுன்னு அப்பா என்னை எப்பவுமே கூப்பிடுவார். அந்த பொம்மையில் இருக்காள் அவள் பேரு தான் எனக்கு. அவள் ரொம்ப நல்லவளாம். அப்பா கூட ஒரே கிளாஸில் படித்தாளாம். அப்புறம் அப்பா ஜெயிலுக்கு போயிட்டு வரான். அவள் உன் கொட்டை கூட இல்லை, அப்படியே கேட்டுருக்கான். ஜெயில்னா நீ திருடிட்டாருன்னு நினச்சிக்காத மாமி. முன்னெல்லாம் நம்ம ஊரில் வெள்ளைக்காரங்க வந்து இருந்தப்ப நம்மளை எல்லாம் அடிப்பாளாம் இல்லை, என்னென்னமோ பண்ணுவாளாம். அப்போல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு தினமும் கொடி பிடிப்பாளாம். அந்த நேரத்தில் ஜெயிலில் கொண்டு போய் போட்டாங்களாம். அந்த நேரத்தில் இந்த சுந்தராம்பா அவங்க தான் வந்து எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுப்பாங்களா. அப்படி இல்லைன்னா எங்கள் அப்பா செத்து போயிருப்பாராம். அதனால ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு அவளை. அப்போது அவங்க அப்பா வீட்டை விட்டுட்டு இந்த சுந்தராம்பா வந்து என்ன பண்ணாங்க தெரியுமா? என்ன பண்ணாங்க, எங்கள் அப்பாவோடய இருந்துக்கிறேன்னு சொன்னாங்களாம். ஆனால் அவங்க அப்பா அடித்து இழுத்துட்டு போயிட்டாங்களாம். அப்புறம் அவள் செத்து போயிட்டான்னு அப்பா சொன்னார். மாமி இன்னைக்கு பாவமாக இருக்கு மாமி அப்படின்னு அவ சொல்கிறான். கண்ணுலேருந்து வர கண்ணீரை துடைக்கும் போது, ஏன் மாமி என்னாச்சு? இல்லை கண்ணு உறுத்துது, கொஞ்சம் கண்ணு வலிக்குது. நான் ரெண்டாவது படிக்கும்போது அப்படி தான் ஆச்சு மாமி, ஒரு மருந்து போட்டு சரியாக போச்சு. ஆனால் எங்கள் அம்மா எல்லாம் வந்து மருந்து போடுறதுக்கு ஒரு தடவை கண் வலின்னு வரமாட்டேன்ட்டான். அப்போது அப்படியே அதை சரி பண்ணிட்டா. ஏன் தெரியுமா? ஏன் எங்கள் அம்மாவுக்கு சரியாக காது கேட்காது, அதனால் அவள் எங்கேயுமே வரமாட்டாள். ஒரு தடவை சிலை திறக்கிறப்ப கூட நாங்கள்லாம் போனோம். அந்த பார்க்கில் இருக்க சொன்னால அந்த சிலை திறக்கிறப்ப நாங்களாம் போனோம். அம்மா வரல, அங்கே ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டோம். ஆனால் அம்மா வரமாட்டேன்ட்டா. அம்மா காது கேட்கறனால எங்கேயும் வரமாட்டான். அந்த பாட்டி கூட உங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது மக்குன்னு எல்லாம் சொல்லுவாள். எங்கள் அம்மா ரொம்ப நல்ல பாட்டி, ரொம்ப அழகாக இருப்பா, அழகாக இருப்பா மாமி அப்படின்னு சொன்ன உடனேயும், என்ன பாட்டின்ற மாமின்ற அப்படின்னதையும், இல்லை எனக்கு பாட்டியை பற்றி பேசினதையும் பாட்டி ஞாபகம் வந்துருச்சு. போடியே அசடு, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அம்மா வந்து ரொம்ப அழகானவங்க அப்படிங்கிற விட உங்களெல்லாம் எவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாங்க இல்லையா, எங்கள் அம்மா ரொம்ப நல்லவ தான், ஆனால் அந்த பாட்டி தான் எனக்கு பிடிக்கிறதே இல்லை. எங்கள் அம்மாவை திட்டிகிட்டே இருப்பேன், எப்போ வந்தாலும் காசு கொடுக்கல, கொடை காசு கொடுக்கல, அந்த காசு கொடுக்கல, இந்த காசு கொடுக்கலன்னு திட்டிகிட்டே இருப்பாள். ஓ அப்படியா, ஆனால் எங்கள் அம்மா ரொம்ப அருமையாக சமைப்பா. ஓ அப்படியா அப்படின்னு மாமி மறுபடியும் கேட்குறான். நாங்கள்லாம் ரொம்ப ஏழைங்களான்னு சொல்லுவாங்கள்ல எங்கள் அப்பா அப்படின்னு அடிக்கடி. அப்படியெல்லாம் இல்லை போடி அசடு, நீங்கள்லாம் ஏழைங்கள்லாம் கிடையாது. பின்ன ஏழை இல்லாட்டா எதுக்கு நாங்கள் திட்டு வாங்குறோம், நாங்கள் ஏன் மழை ஒழுகிற வீட்டில் இருக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சரியாக போயிடும். சரி மாமி, இந்த ராஜபகதூர் சிலை சாமி சிலை எங்கள் அப்பா செய்வார் இல்லையா, அதுக்கு பணம்லாம் கொடுப்பாருங்க இல்லையா, அதுக்கப்புறம் நாங்கள் சரியாயிருவோம், நாங்கள் நல்ல வீட்டுக்கு போயிடுவோம், வீடு சரி பண்ணிடுவோம் அப்படின்னுலாம் சொல்லலாம். எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வரையா மாமி? வரேன்டாக்கா, நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாள் அதே
ஒரு நாள் அதே மாதிரி அவங்க அப்பா வெளில போனதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வராங்க. பேபி கையை பிடிச்சி இழுத்து, வாங்கோ மாமி வாங்கோ மாமி உள்ளே வாங்கோ அப்படின்னு வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு போகிறான்.
மாமி இதை பாருங்க, உங்கள் போலவே அச்சசலாக இருக்கிற சிலை இங்கே இருக்குது அப்படின்னு
கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் அந்த பொம்மை இருக்கிற இடத்துல விடுறா பேபி. மாமி அப்படியே அந்த பொம்மையை கண்கொட்டாமல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கிளம்பி வீட்டுக்கு வேகமாக வந்துடுறாங்க மாமி. வீட்டுக்குள்ளே வந்த உடனேயும் மாமி மேலே ஏறி போய் கண்ணாடி முன்னாடியே நின்றுட்டு தன்னை பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
உட மாற்றிக்கிட்டே அவர் கேட்குறாரு கணவர், என்ன சுந்தரா கண்கள் கலங்கி இருக்குதே? ஒன்றும் இல்லை தூசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதையை படிக்கும்போது எவ்வளோ ஒரு அழுத்தமான கதையை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இன்னும் இவங்களோட கதைகளை தொடர்ந்து வாசிக்கும்போது ஒரு ஒரு கதையும் அவ்வளவு கதைகள் பேசுது, மனிதர்களை பேசுது, மனித மனங்களை பேசுது, பெண்களை பேசுது, குழந்தைகளை பேசுது. இன்னும் தொடர்ந்து அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.